அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஏழு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கோவில் விழாக்களை பங்கு கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணி சுமை அதிகமாக காணப்படும். இதனை சமாளிக்க திட்டமிட்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் காணப்படும். இதற்கு உங்களிடம் காணப்படும் அகந்தை போக்கே காரணமாகும். கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். இதனால் உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. ஆற்ற வேண்டிய செயல்கள் அதிகமாக இருக்கு. அதிக முயற்சியின்றி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. பரந்த நோக்குடன் இருப்பீங்க. புதிய கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீங்க. குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. இதற்கு உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இதனால் உங்கள் பிரியமானவர்கள் உங்களுக்கு நன்கு புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. அதிகமாக பணம் சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அமைத்து கொள்வது சிறந்தது. அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. பணியில் யதார்த்தமான அணுகுமுறை வெற்றியை அளிக்கும். இதன் மூலம் எளிதில் நீங்கள் வெற்றி பெறலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனை பரஸ்பரமாக தீர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இது சுமையாக காணப்படும். கவலை உண்டாகும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. அதனை தவிர்க்க உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இன்று உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி மிகவும் அவசியம். பணி சூழல் திருப்திகரமாக இருக்காது. இன்று காணப்படும் பணி இறுக்கம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய அணுகுமுறையில் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையும் உறுதியும் நீங்கள் இழந்து காணப்படுவீங்க. மாற்றங்களும் பயணங்களும் காணப்படலாம். இன்று உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை முறையாக நீங்கள் செய்ய வேணும். பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பற்ற உணர்வின் மூலம் இன்று உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. இதனை தவிர்க்க வேணும். பக்குவமான அணுகுமுறையும் அன்பாக பழக வேண்டியதும் நல்லது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இது உடனடி தேவைகளை சமாளிப்பதை கூட கடினமாக இருக்கும். தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வரவேற்கத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழப்பீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த சமயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. உங்களுடைய செயல்திறனில் நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. உங்களின் பணியாற்றும் முறை உங்கள் மேலதிகாரிகளிடம் பாராட்டப்படக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. பரஸ்பர அன்பு காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம். பயனுள்ள வகையில் நீங்கள் சேமிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு திருப்தியை அளிக்கக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமையில் சுதந்திரமான ஒரு நிலைமை காணப்படும். உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உள்ளது. பயணங்கள் ஏற்படலாம். சமயோகித புத்தி காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. கடின உழைப்பின் மூலம் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பண வரவு காணக்கூடிய நாள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். இன்று சிறந்த ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். திடமாக நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, பலன்கள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். இன்று அவ்வளவு சிறப்பான ஒரு நாளாக அமையாது. இன்று எதையுமே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியாற்றும் முறையை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சமநிலையும் நகைச்சுவை அணுகுமுறையும் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவரிடம் பேசும்போது கவனமாக நீங்கள் பேச வேண்டும். நிதி வளர்ச்சி அவ்வளவு மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்கள் தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, ஆன்மீக நாட்டம் வளர்ச்சியையும் ஆறுதலையும் அளிக்கும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக ஆக்க புது வழிகளை காண்பிப்பீங்க. அவசர முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. இதனால் எந்த ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்காது. அன்றாட பணிகளை நீங்கள் கவனமுடன் செய்ய வேணும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அமை அகந்தையின்றி பழக வேணும். உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து கூற வேணும். நிதியில் ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மன உளைச்சல் மற்றும் கால்வலிக்கான சாத்தியம் இருக்கு. ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். சுறுசுறுப்புடனும் மும்பரமாகவும் காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அமைதியை பராமரிப்பீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலையில உங்களுக்கு சீராக இருக்கும். நீங்கள் கணிசமான ஒரு தொகையை சேமிப்பீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, ஆன்மீக அணுகுமுறையில் நீங்கள் கவனமான முறையில் இருக்க வேண்டியது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். உங்களுடைய அணுகுமுறையில் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அனுசரணையான போக்கு உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. இன்றைய நாள் இனிமையாக இருக்க உறவில் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பண வளர்ச்சி சிறப்பாக காணப்படும். சலுகை மற்றும் ஊக்கத்தொகையாக என்று பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் இன்றைய பணிகளை நீங்கள் திட்டமிடுங்கள். பணி சுமை அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மேற்கொள்வது மிகவும் கடினமாக கூட உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் கருத்து வேறுபாடு காணப்படும். எனவே நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.